கொடைக்கானல் செய்தி. கொடைக்கானல் நகர் பகுதியில் இன்று காலை வீசிய பலத்த காற்றின் காரணமாக சாலையோரத்தில் காவல்துறையால் அமைக்கப்பட்ட இரும்பு சிக்னல் வேரோடு சாய்ந்து விழுந்ததில் தள்ளு வண்டியில் இனைக்கட்டு கொண்டு சென்ற கொடைக்கானல் அண்ணா நகரை சேர்ந்த தாஸ். சுரேஷ் பலத்த காயம் அடைந்தனர் மற்றும் செல்வம் லேசான காயத்துடன் கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில். சிகிச்சை பலனின்றி கூலி தொழிலாளி தாஸ் உயிர் இழந்துள்ளார்.
அதை விட்டா 6 மணிக்கு தான்.